Mannar மாவட்டத்தினுடைய வைத்தியசாலை, மாவட்ட பொது பொது வைத்தியசாலையின் குறைபாடுகள் நிறைய காணப்படுகிறது. ஒரு முறை அமைச்சர் அவர்கள் அல்லது உங்களது பிரதி அமைச்சர் அவர்களை Mannar மாவட்ட வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன். அந்த அளவிற்கு ஆளணி பற்றாக்குறை இல்லை, தளபாடங்கள் இல்லை. இப்படி படு பொது வைத்தியசாலை என்ற பேரிலே இயங்குகிறதொழிய ஒரு Mannar மாவட்டத்தின் எல்லா வளங்களையும் கொண்ட பாட என்ன வைத்தியசாலையாக அது இல்லை இருக்கவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். ஒரு மாதமாக குழந்தைகள் வைத்திய நிபுணர் இல்லை. அவர் தற்காலிகமாக ஒன்றும் சொல்லாமல் கொள்ளாமல் சென்று விட்டார் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே குழந்தைகளையும் Mannar மாவட்டத்தில் இருந்து வவுனியாவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் தான் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்த நான் பேசிய விடயங்களை பார்க்கின்ற போது மூன்று முக்கியமான விடயங்கள் எல்லாம் அனுப்பப்படுகின்ற விடயங்களாகத்தான் இருக்கிறது. ஆகவே அந்த குழந்தைகள் மருத்துவ நிபுணர் வந்து பல சாவச்சேரியிலே ஒரு பெண் வைத்தியர் ஒரு ஆளை இங்கு வரும்படி அழைத்து அழைக்கப்பட்டது என்று சொல்லுகிறார்கள். அது இன்னும் நடைமுறைக்கு இல்லாத ஒரு சூழலாக இருக்கிறது. ஆகவே இதா இதனால் அந்த குழந்தைகள், பிறந்த குழந்தைகள் படுகின்ற துன்பங்கள், அந்த தாய்மார்கள் படுகின்ற துன்பங்கள் வேதனையாக இருக்கிறது. வைத்தியசாலையிலே பல பிரச்சனைகளை காணக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய மக்களுக்கு அந்த வைத்தியசாலை மேல் நம்பிக்கை வராமல் இருக்கிறது. நன்றி சொல்ல வேண்டும் சிங்கள வைத்தியர்கள். உண்மையிலே பல சிக்கல்கள், அவர்கள் தென்னிலங்கையில் இருந்தாலும் அங்கு வந்து சேவையாற்றுகின்ற சேவை மனப்பான்மையை நான் பாராட்டுகின்றேன். எங்களுடைய தமிழ் வைத்தியர்கள் எங்களுடைய பிரதேசத்திலே வந்து வேலை செய்வதற்கு தாமதம் தாமதம் செய்கின்ற அந்த நேரத்திலே சிங்கள வைத்தியர்கள் அங்கு வந்து சேவையாற்றுகிறேன். நான் உண்மையிலே வரவேற்கின்றேன்.